வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை 18/8/2024 டிரா நம்பர் 665. இதற்கு கொடுத்த இந்த ஆல்போர்டு 28, all board 28 pass. Result 782, BC 82 pass. இதை வைத்து விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். திங்கட்கிழமை 19/8/2024 டிரா நம்பர் 783. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 24, ABC 824 934, AB 82 93, AC 84 94, BC 42 43, ABAC BC 42 24, 84 94, 4 number 78 24, 69 34. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 78 24 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது. இதை அவரவர் விருப்பம் போல் வைத்து முயற்சி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.